வணக்கம் நண்பர்களே, நான் இப்பொழுது நின்று கொண்டிருப்பது கனடாவின் பிரம்ப்டன் நகரில் இருக்கின்ற சிங்கோசி பார்க்கில். நாளை கனடா வாழ் தமிழர்களின் வரலாற்றில் ஒரு முக்கியமான நாள் ஆக அமையவிருக்கப்படுகின்றது. காரணம், 2020ஆம் ஆண்டு யாழ் பல்கலைக்கழகத்தில் அமையப்பெற்றிருந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி இரவோடு இரவாக இடித்தொழிக்கப்பட்டதன் வெளிப்பாடாக கனடாவில் இதே நினைவு தூபியை அமைக்க வேண்டும் என்று இங்குள்ள அமைப்புகள் பல திடசங்கல்பம் பூண்டு அது ஒப்பேறும் நிலையில் இன்று இருக்கின்றது. நாளை மாலை 6 மணிக்கு இதே இடத்தில் அதன் அங்குரார்ப்பண வைபவம் சிறப்பாக நடைபெறுவதற்காக பரபரப்பாக எம் உறவுகள் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆம், உலகத் தமிழர்கள் வரலாற்றில் ஒரு கரைபடைந்த நாளாக 2009ஆம் ஆண்டு மே 18 இருப்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அதன் அடையாளமாக இன்னமும் எமது இனவழிப்பை, எமக்கு எதிராக நடைபெற்ற போர்க்குற்றத்தை இலங்கை அரசும் சரி உலக நாடுகளும் சரி அங்கீகரிக்காமல் அதை ஏற்றுக்கொள்ளாமல் புறம் தள்ளி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் உலகளாவிய ரீதியில் தமிழர்கள் பரந்து வாழுகின்ற பிரதேசம் எங்கும் தமிழர்களின் அடையாளங்களை நிறுவுகின்ற வேலையை மும்முரமாக ஈழத்தமிழ் மக்கள் செய்து வருகின்றார்கள். அதன் ஒரு கட்டமாகவே இங்கே கனடாவில் நாளை மாலை 6 மணிக்கு இந்த ஷிங்கோசி பார்க்கில் முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி மிகவும் பிரம்மாண்டமாக நிறுவப்பட்டு அதை திறந்து வைக்க இருக்கின்றார்கள். எனவே கனடா வாழ் தமிழர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எமது ஒற்றுமையையும் எமக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட இனவழிப்பின் செய்தியை இந்த உலகத்திற்கு தொடர்ச்சியாக எடுத்து இயம்புவதற்கு உங்கள் அனைவரையும் அழைத்து நிற்கின்றார்கள் ஏற்பாட்டுக் குழுவினர்.